ஹாய்ங்க, இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில முக்கியமான நாள். இப்படிப்பட்ட நாள்லாம் என்னோட வாழ்க்கையில வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கரெக்டாக ஒர்க்கிங் டேல அமைஞ்சதுனால என் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸில் பெர்மிஷன் கிடைக்கல. அதனால எப்படியாவது கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்ற ரீசனுக்காக ஃபர்ஸ்ட் டாக்ஸி பிடிச்சி கிளம்பணும். நாங்கள் யூஏஇக்கு புதுசுனால டாக்ஸியும் தனியாக போக தெரியாது, பஸ்ஸு மெட்ரோலெல்லாம் போனதே கிடையாது. இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகிறது. பிளாசம் மூன் ஈவெண்ட் பேஜோட ஃபவுண்டர் பாசிலா ராணி அக்கா அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டுமே போகாம நான் கேட்ட ஹெல்ப்புக்காக என் கூட வந்து பஸ் மெட்ரோலாம் ஏறி கஷ்டப்பட்டுட்டாங்க.
எது எப்படியோ என் பையனோட மூணு ஆசைகள் ஒரே நாள்ல நிறைவேறிடுச்சு. அது என்னென்னன்னா, டாக்ஸில போகணும், ரெண்டாவது ரெண்டு மாடி உள்ள பஸ்ல போகணும், மூணாவது மெட்ரோல போகணும். இந்த மூணு ஆசையுமே ஒரே நாள்ல நிறைவேறிடுச்சு. அவனுக்கு ரொம்பவே சந்தோஷம். அன்னைக்கு மார்னிங்ல இருந்தே கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் வரை நடந்திருப்போம். ஏன்னா டான்ஸ் பிராக்டிஸ் வேற இருந்தது. அதுக்கு நடந்து போயிட்டு இங்க நடந்து வந்து அன்னைக்கு நாளே ரொம்ப பிஸியான நாளா போச்சு. ஒரு வழியா வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு மதுரை முத்து சாரும் அன்னபாரதி மேமும் பட்டிமன்றம் நடத்துறதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கு முதல் நாள் நடந்த பிரஸ் மீட் தான் இது. யூஏஇ வந்து ஒரு இன்ஃபுளுயன்சரா நான் ஃபர்ஸ்ட் கலந்துகிட்ட பிரஸ் மீட் இது. என் மனசுல அப்படி ஒரு சந்தோஷம். நான் யூடியூப் ஜேர்னி ஆரம்பிச்சு இந்த டிசம்பரோட ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு. எங்கேயாவது நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்திருக்கேன். இத்தனை வருஷமா நான் காத்துட்டு இருந்ததுக்கு பலனா அமீரக வலை ஒளியும் பிளாசம் மூன் ஈவெண்ட்டும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அப்பதான் நமக்கான வாய்ப்பை எப்ப கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்பதான் கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த பிரஸ் மீட்ல கலந்துகிட்டது மட்டும் இல்லாம ஒரு இன்ஃபுளுயன்சரா மதுரை முத்து சார் கிட்டையும் அன்னபாரதி மேம் கிட்டையும் கேள்வி கேட்கிற வாய்ப்பு கிடைச்சது. கடவுளுக்கு நன்றி.